ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடு வந்து சுத்தம் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பழைய துணிகள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துப்பட்டாவில் வந்து ஒருத்தவங்க கட்டி காமிக்க சொல்லியிருந்தாங்க பெரிய மூட்டையாக. நான் வந்து என்னோடய துப்பட்டா வந்து கொள்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் துணிகளை எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு வந்து பழைய துணிகள், அப்புறம் வந்து துவைச்ச துணி, துவைக்காத துணி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்பாட் ஸ்பாட்டாக வந்து எடுத்து மடித்து வச்சுருக்கேன். இது அப்படியே வந்து பார்த்திங்கனாக்கா என்னுடைய துப்பட்டா வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு தான் இருக்குது. இவ்வளோ குவான்டிட்டி தான் பிடிக்கும் என்கிட்ட, இந்த அளவு தான் இருக்குது. இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறுக்கி வந்து கட்டிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக வந்து வெளியில் சைடில் வந்து தெரிய தான் செய்யும். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து சைடில் வந்து தெரிய தான் செய்யும். இந்த சைடில் வந்து தெரிகிற துணிக்கு வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இதை அப்படியே வெளியில் எடுத்துகிட்டு போய் வச்சு நம்ம வந்துட்டு ஒரு துவைக்கிற துணியை வந்துட்டு போட்டு அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். அப்புறம் அந்த துணிகளை எடுத்து அப்படியே நம்ம வந்து வாஷ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு மெத்தடு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் எப்படி தூக்குனாலும் வந்து பார்த்திங்கன்னா கலையாது, கீழே விழுகாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதே சேரீயில் வந்துட்டு நாலாக மடித்து போட்டு வந்து கட்டி காமிக்க சொல்லியிருந்தீங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கேட்டது போலயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா துணிகளையும் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வந்து நல்லா வெளியில் எங்கே கடைக்கு இது போனேன்னா போடுற துணி, மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு போடுற நைட்டி, அதுக்கு மேலே இருக்க துணிகள் வந்து பார்த்தீங்கன்னா பாதி துணிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து துவைக்காத துணி. சரி, இதெல்லாம் வந்து வீடு சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இழுத்து இந்த அளவுக்கு தான் வந்து பெரிய மூட்டையாக கட்டி காமிக்க சொல்லியிருந்தீங்க. என்னோடய சேரீயில் வந்து நீங்கள் சொன்ன சேரீலே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் என்னால் வந்து கட்ட முடிஞ்சிருக்கு. இவ்வளோ குவான்டிட்டி தான் வந்து வைக்க முடிஞ்சிருக்கு. இவ்வளோ அளவு துணி தான் வந்து வச்சு கட்ட முடிஞ்சிருக்கு. நம்ம இதே போல் வந்து 2 மூட்டையாவோ 3 மூட்டையாவோ வந்து கட்டி வச்சுக்கலாம். அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு துணியை போட்டு பெட்ஷீட்டோ ஏதோ ஒன்று போட்டு கவரை போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா எவ்வளோ தூரம் தூக்குனாலும் அது அசையாது, அவுறாது, கீழே வந்து துணி சிந்தாது. அதை அப்படியே பழைய துணியை போட்டு பெட்ஷீட்டை போட்டு மூடி வச்சுட்டு நம்ம வந்து மறுபடியும் எடுத்து வந்துட்டு அந்த துணியை வந்து வாஷ் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மேலே ஏறி எல்லாத்தையும் வந்து சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரிக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து அடித்து ஃபஸ்ட்டு வந்து கூட்டி விட்டுட்டு அப்புறம் அந்த இடையில இருக்க இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டப்பாலாம் ரொம்ப தூசி படிஞ்சிரும். இந்த இதெல்லாம் வந்து நான் அதெல்லாம் வந்து வெளியில் அள்ளலை, ஒரு அளவுக்கு தான் வெளியில் அள்ளியிருக்கேன். கீழே உள்ளது மட்டும்தான் தண்ணி ஊற்றி கழுவுறோம் பார்த்திங்களா, அந்த அளவு உள்ளது மட்டும்தான் நான் வெளியில் எடுத்திருக்கேன். அந்த செல்ஃபில் உள்ளதுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துணி வந்து நான் இந்த லுங்கியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துவைக்கிற லுங்கி தான், அதனால இதை எடுத்து அப்படியே வந்து மறைச்சி மேலே வந்து சிக்க வச்சு வச்சுருக்கேன். ஒரு கிளிப்பு போட்டு சிக்க வச்சு வச்சுருக்கேன். நம்ம ஒற்றையெல்லாம் அடித்த பிறகு வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம எடுத்துகிட்டு வந்து துணி துவைக்கும் போது துவைச்சிக்கலாம் அந்த அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரிக்கு வந்து மூடி வச்சுருக்கேன். மேலே இருக்கிற அட்டை பாக்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து அட்டை பாக்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் ஆகிடும். நம்ம அந்த ஓப்பனில் வந்து பார்த்திங்கன்னா மூடுற அளவுக்கு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கிழிஞ்சு போச்சு அட்டை பாக்ஸு. அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேட்டை போட்டு அப்படியே மூடி வச்சுருக்கேன். மேலே வந்துட்டு பத்தாததுக்கு வந்து ஒரு நம்ம சாக்கு அரிசி வாங்குகிற சாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாக்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் போட்டு மூடி வச்சுருக்கேன். இப்போது இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிச்சன் பக்கத்தில் இருக்கா, ரொம்ப எண்ணெய் பிசுப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடச்சிட்டு இருக்கேன். இப்போ கீழே இருந்து ஒரு ஆள் வாங்குறதுக்கு எசவு இருந்துச்சுன்னா இதையுமே நான் எடுத்துகிட்டு போய் கழுவி சுத்தமாக வந்து எடுத்துடுவேன். ஆனால் கீழே வந்துட்டு வாங்குறதுக்கு ஆள் இல்லை, பாப்பா தான் இருக்கா. அதனால வந்து பார்த்திங்கன்னா அவளால் அவ்வளோ பெரிய பொருள்களை வந்து வாங்க முடியாது பார்த்தீங்களா. அதனால மேலே இருந்தாங்களே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஈர துணியை வச்சு அப்படியே ஃபஸ்ட்டு அந்த ஒற்றையெல்லாம் வந்து சீமாத்தில் வந்து அடித்து விட்டுட்டு விளக்கமாறில் வந்து அடித்து விட்டுட்டு ஈர துணியில் வச்சு அப்படியே எல்லாத்தையும் தொடச்சி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு வந்து இடம் வந்து ப்ளேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கனாக்கா கிச்சனில் தான் வச்சுருக்கேன் சாமி ஃபோட்டோஸு. பெட்ரூமில் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா சாமி ஃபோட்டோ வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமில் தான் வந்து வச்சுருந்தேன். இதில் வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு மாற்றிட்டேன். ஒரே ஒரு செல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவு வந்து சாமி ஃபோட்டோ தீபம் பற்ற வைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அதில் பிரித்து அப்படியே வந்து அதில் வச்சுட்டேன். இப்போ ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா செல்ஃப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரிட்ஜோட அட்டை பாக்ஸு பின்னாடி இருக்கிறது, எனக்கு பின்னாடி இருக்கிற அட்டை பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜோட அட்டை பாக்ஸு. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புது பொருளும் சரி மற்ற வேணுங்கிற வேண்டாத பொருள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கனாக்கா உள்ளே வந்து வச்சுருக்கேன். அதனால அந்த சைடு வந்து போக முடியாது, அதே நீளத்துக்கு வந்து போக முடியாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு பார்ட் பார்ட்டாக வந்துட்டு ஏறி இந்த பக்கம் அந்த பக்கம் ஏறி வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாகவே வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இனி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமுக்கு நல்லா அடித்து விட்டுட்டு கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இறங்கிடலாம் அப்படின்னுட்டு இருக்கேன். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறா. கீழே இந்த செல்ஃப்லலாம் வந்து இருக்கிற அதில் வந்து இந்த சாக்கு அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பாதி பொருள்கள் வந்து வச்சுருக்கேன். இந்த ரொம்ப அதிகமாக கச்ச கச்சன்னு வீட்டில் வந்து இருக்காமல் அளவாக இருக்கக்கூடிய பொருளை மட்டும் வந்து பார்த்திங்கனாக்கா புழங்குறதுக்கு வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் மேலே எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி உள்ளதெல்லாம் மறுபடியும் எல்லாத்தையும் அவுத்து எல்லாம் கழுவணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த வேலை வந்து முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து பார்த்திங்கனாக்கா கீழே வந்துட்டு இறங்க போகிறேன். இறங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். இறங்குறதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் அப்புறம் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லையே. அவங்களையே கணவரையும் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது.
அம்மா என்னம்மா தனியே?
அவங்க கணவரையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசு கேட்கல. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு நானே ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து சுத்தம் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பெயிண்டிங் வந்து பண்ணலை. பெயிண்டிங் பண்ணி இப்போ தான் வந்துட்டு கொஞ்ச நாள் தான் இருக்கும். அதனால் சரின்னு சும்மா எல்லாமே ஒட்டுறேன். ஆனால் பயங்கர ஒட்டுற ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, எதுக்கு தான் இவ்வளோ ஒட்டுறையோ எனக்கு தெரியல. இனி மேலே வந்து ஓரளவுக்கு அடித்து விட்ருக்கேன். இனி கீழே வந்து பாருங்கள் எப்படி எந்த ரேஞ்சில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னாக்க க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே எடுத்து கீழே போட்டாச்சு. இப்போதைய ரேஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வீடு இப்படி தான் இருக்குது. ஒரு ஹாலு ஒரு கிச்சன் அவ்வளோதான். ஹாலுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 10 ரூமு தான், ரொம்ப பெருசெல்லாம் இல்லை. இது வந்து வாடகை வீடு தான். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கீழே உள்ளது எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு இந்த 3 செல்ஃபில் இருக்கிறது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஃப்ரிட்ஜு, கட்டிலு, பீரோ, இது 3 மட்டும்தான் வெளியில் தூக்கல மாதிரி எல்லாத்தையும் வெளியில் அள்ளி வச்சுட்டேன் பாருங்கள். இந்த பக்கம் வந்துட்டு பெட்டு. இதெல்லாம் முடிச்சுட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.